மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் அமைச்சகம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப் படை சுற்றுச்சூழலுக்கு பாதகம் இல்லாத தீபாவளி கொண்டாட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஊட்டி ஆங்கிலோ இந்தியன் நினைவு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமையாசிரியர் கே. சரவணன் வரவேற்று பேசுகையில், மாணவர்களின் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு தீபாவளி திருநாள் பாதுகாப்புடன் கொண்டாடுவது அவசியம். அரசு அறிவித்துள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவது அவசியம் என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் பேசுகையில், நீலகிரி மாவட்டம் வனப்பகுதிகளை கொண்ட பல்லுயிர் சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். வனவிலங்குகளுக்கு பய உணர்வினை உருவாக்கும் வெடிகளை தவிர்க்க வேண்டும். பறவைகள், தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் போன்ற இயற்கை சூழலில் வாழும் உயிரினங்கள் பயம் காரணமாக இடப்பெயர்ச்சி செய்து திசை தெரியாமல் தவிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உமிழும் தன்மை கொண்ட மத்தாப்பு போன்றவைகள் கண் பார்வை குறைபாடுகளுக்கு காரணமாக இருக்கிறது. நீர்நிலைகள் மற்றும் வனப்பகுதிகளில் பட்டாசுகளின் ரசாயன பொருட்களை கலக்காமல் பார்த்துக் கொள்வது அவசியமான ஒன்று என்று குறிப்பிட்டார்.
So like that, having people like sir is very good for Ooty. You know, that they are always there to protect Ooty. And the next time, next again, sir is planned to do one more food festival also later on in the month of November. So I thank sir for taking his time and coming to our school and giving you awareness about the safety measures during Diwali festival. We should not be very much excited and we should not put ourselves under danger. Okay, so we'll thank sir once again and just give a very big hand to him. Loud claps.
Many students, they learn eco-friendly and eco-friendly natural resources and non-pollution, that is, renewable resources in their school, in the 10th and 9th standard. They should follow in future also, avoid non-conventional resource and support to conventional resource. Conventional means renewable resources. Like that, we have to protect our environment, we have to protect our country, we have to protect our area, Nilgiri. Sir, thank you, sir.
Thank you. Thank you.